Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 18 லட்சத்துக்கு ஒரு 3 சென்ட்லனா 1100 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோயில் கோட்டார். இந்த கோட்டாறு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை, அதாவது வடக்கு முகம் பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா 2 bedroom, hall, kitchen, dining hall அப்படின்னு இருக்குது. முன்னால் பார்த்தீங்கன்னா ரோடு, உங்களுக்கு தார் ரோடு, வண்டி வரதுக்கு போகிறதுக்கு நல்லா இருக்குது. அது மாதிரி கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கார், இனோவா, ஃபார்ச்சுனர், எந்த கார் வேணாலும் நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ உங்களுக்கு நாங்கள் எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு சாவி கிடைக்கல. ஸோ பாருங்கள், நீங்கள் வர டைமில் உள்ளே திறந்து பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா 18 லட்ச ரூபா ஃபைனல், ஒரே ரேட்டு, ஒரே ஃபிக்ஸட் ரேட்டு 18 லட்ச ரூபா அப்படின்னாச்சுன்னா இந்த நீங்கள் வீடை வாங்கலாம். இது நாகர்கோவில் கோட்டார் ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி அமைஞ்சிருக்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடில் ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். ஸோ அந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அமைஞ்ச வீடு 18 லட்ச ரூபா. 18 லட்ச ரூபாய்க்கு இந்த 1100 ஸ்கொயர் ஃபீட்டு 3 சென்டில் உள்ள வீடு. முன்னால் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தார் ரோடு, கவர்மெண்ட் தார் ரோடு நான் பாருங்கள், கவர்மெண்ட் தார் ரோடு. ஸோ எல்லா வசதிகளும் வந்திருக்குது. ஒரே ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு தான் சொல்கிறாங்க. 18 லட்சம்னா முடியும் இது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது கோட்டாரில் வீடு வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி இந்த வீடை உடனே புக் பண்ணுங்கள். ஏன்னா 18 லட்சம்னா உடனே போகும். இன்றைக்குள்ளே மேக்ஸிமம் கிளியர் ஆகும். பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக தான், நல்லா சூப்பராக தான் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 7 வருஷம், 7 வருஷம் ஆன வீடு தான். உங்களுக்கு நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இல்லைன்னா இந்த வீடை வாங்கி வாடகை கூட நீங்கள் கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட வந்த வீடு தான். அப்படிப்பட்ட இந்த அழகான லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.